நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம இந்திரா இருக்காங்களா, இந்திரா வந்து ஜெயாவை எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. நம்ம கதிர் வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. அது எப்படி நான் நாமினேஷன் பண்ணிவிட்டேன், அதுக்கடுத்து வந்து அவன் நாமினேஷன் பண்ணுறானே, இந்திராக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ண வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து ஜெயா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. குடும்பத்தில் எல்லாருமே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, ஏமா அந்த கதிர் சாரி அந்த கௌதம் என்ன பண்ணான் தெரியுமாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா பண்ணா, என்னாச்சுடா, விஷயத்தை சொல்லு ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா கேட்குறாங்க. நான் போய் நாமினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா, அந்த நேரத்தில் வந்து அவன் வந்து திருப்பி நாமினேஷன் பண்ணுறாமா, எல்லாருமே என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னம்மா இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அவன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டானே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜெயா கேட்குறாங்க. அம்மா அவன் பண்ணியிருக்க மாட்டான் நான் நினச்சேன், ஆனால் கூட ஒருத்தியை வச்சுக்கிட்டே சுற்றுறானே இந்திரான்னு ஒருத்தி, அவள் தாம்மா வந்து பண்ண வச்சுட்டா. பண்ண வச்சதும் இல்லாமல் இந்த எலெக்ஷனில் வந்து நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், நீங்கள் வந்து மண்ணை தான் கவ போகிற அப்படின்னு ஏன் முன்னாடி சவால் விட்டு போகிறாங்கம்மா, எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சுமா அத்தனை பேருக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி வந்து நடிப்பு போடுறாங்க. அதை கேட்டவொடனே ஜெயாவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே அந்த நேரத்தில் அங்கிட்டிருந்து இந்திரா கௌதம் ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. உடனே இந்த நம்ம கௌதம் கிட்ட கேட்காங்க, என்ன கௌதம் கதிர் சொல்கிறது உண்மையா, நீ தான் போய் நாமினேஷன் பண்ணியாமல அங்கே போய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து அமைதியாகவே இருக்கார். உடனே வந்து நம்ம இந்திரா வந்து பேச ஆரம்பிக்காங்க. ஆமாத்த கௌதம் நாமினேஷன் பண்ணியிருக்கிறது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாத்தியாமா பாத்தியாமா கௌதமே அமைதியாக இருக்கான், இவன் எப்படி பேசுகிறான்னு பாரு, இவ தாம்மா எல்லாத்தையுமே நாமினேஷன் பண்ண வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிறாங்க. சரி இந்த கௌதம் நீ நாமினேஷன் பண்ணதெல்லாம் கரெக்டு தான், இனிமேல் வந்து நம்ம குடும்பத்தில் வந்து கதிர் தான் நிற்க போகிறான்னு தெரியும்ல, பிறகு எதுக்கு நீ நாமினேஷன் பண்ண, அவனை எதுக்கு ஏன்டா நீ நிற்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க கேட்குறாங்க, அதாவது நம்ம ஜெயா கேட்குறாங்க. உடனே அதுக்கு இந்திரா தான் பதில் சொல்கிறாங்க, அத்தை இங்கே பாருங்கள், கதிர் மாமா எதிர்த்து ஒன்றும் நாங்கள் நாமினேஷன் பண்ணலை, நாங்களும் ஒரு கேண்டிடேட்டாக தான் நாங்கள் வந்து நாமினேஷன் பண்ணியிருக்கோம், அவரும் நிற்கட்டும் நாங்களும் நிற்கட்டும், யார் ஜெயிக்கிறோம்னு பார்க்குறதுக்கு தான் நாங்கள் நாமினேஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்து நாமினேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. குடும்பத்தோட மானத்தை நீ காப்பாற்ற போறியா, நீ காப்பாற்றின வரைக்கும் போதும், இந்த வீட்டில் கதிர் இந்த குடும்பத்தோட மானத்தை வந்து காப்பாற்றிக்கிடுவான், நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், போய் நாமினேஷன் மட்டும் வாபஸ் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கௌதம் வந்து எதுவுமே பேசலாமா, நான் சொல்கிறத கேளுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம ஜெயான்னு சொல்லிட்டாங்க, நான் எதுவும் உன்கிட்ட கேட்குற மாதிரி இல்லைடா, நீ போய் நீ கொடுத்த நாமினேஷனை வந்து வாபஸ் வாங்கிட்டு வா, அதுக்கடுத்து எதுனாலும் பேசிக்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஜெயாவுக்கு பக்கத்தில் வந்து இந்திரா வராங்க. அத்தை புரியாமல் பேசாதீங்க அத்தை, நாங்கள் சொல்கிறது கேளுங்க, நாங்கள் எதுக்கு நாமினேஷன் பண்ணோம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் உன்கிட்ட எதையுமே கேட்குற மாதிரி இல்லை, நீ போய் நாமினேஷன் வாபஸ் வாங்கிட்டு வா, அதுக்கடுத்து எதுனாலும் சொல்லுங்கள் நான் கேட்டுக்கிறேன், அது வரைக்கும் உங்கள்கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை எங்களால் வந்து நாமினேஷன் வாங்க முடியாது, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா வந்து கோவப்பட்டு சொல்லிடுறாங்க, எதிர்த்து பேசிடுறாங்க ஜெயா. ஜெயாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.